இலங்கையில் நடக்க இருக்கக்கூடிய உள்ளூராட்சி தேர்தல் அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் பின்புலங்கள், மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா அப்படின்றது தொடர்பாக இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். இங்க தரக்கூடிய ஒவ்வொரு ஒரு தகவல்களும் உங்களுடைய பார்வையை மாற்றக்கூடிய தகவல்களாக இருக்கும். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். இலங்கையில உள்ளூராட்சி தேர்தல் எப்ப நடக்கும்ன்ற கேள்வி மக்களுக்குள்ள இருந்து கொண்டு வந்துச்சு. இந்த உள்ளூராட்சி தேர்தல் மே மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மே மாதம் நடக்க இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலுக்கு நாமினேஷன் ஃபைல் பண்றது இந்த மாதம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறாங்க. மே மாதம் சொன்னதுக்கு தேர்தல் நடக்கும் மே மாதம் சொல்லியிருக்காங்க. ஆனா மே மாதம் எத்தனாம் தேதி என்று சொல்லப்படல. நான் நினைக்கிற மாதிரிக்கு மே மாதம் பத்தாம் தேதி மாதிரி நடக்கும். ஏன்னு சொன்னா அந்த மாதிரியான தகவல்கள் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்குது. இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிரதேச சபைகளுக்கு பொறுப்பான தலைவர்களை தெரிவு செய்யறதுக்காகத்தான் இந்த வாக்கெடுப்பு எடுக்கப்படுது. இந்த வாக்கெடுப்புல மக்கள் எதிர்பார்க்கிறது நமக்கு ஒரு நல்ல ஆட்சி கிடைக்கணும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தலைவர்கள் இந்த பிரதேச சபைகள்ல, நகர சபைகள்ல, மாநகர சபைகள்ல இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த தேர்தல் நடக்குது. எனவே இந்த அரசியல்வாதிகள், இந்த தலைவர்கள் மக்களுக்கு சரியான ஆட்சியை கொடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. சமீப காலமாக நீங்க பாத்தீங்களா இருந்தா பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர்ல இருந்து, பிமல் ரத்நாயக்கையில இருந்து, ஊடக பேச்சாளர்ல இருந்து பலர் பலவிதமான ஊழல் தொடர்பான பட்டியல் ஒன்றே, லிஸ்ட் ஒன்றே வெளியிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்களாக இருந்தா முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு வழங்கப்பட்ட செலவுகள், அதாவது வருடாந்தம் எவ்வளவு செலவுகள் செலவழிக்கப்பட்டுச்சு, மஹிந்த ராஜபக்சேக்கு எவ்வளவு, சந்திரிகா குமாரதுங்க எவ்வளவு, மைத்திரிபால சிறிசேனக்கு எவ்வளவு செலவழிக்கப்பட்டுச்சு, கோட்டாபேக்கு, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு செலவழிக்கப்பட்டுன்ற ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதே போல ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்துல அரசியல்வாதிகளுக்காக வேண்டி வழங்கப்பட்ட பார் லைசன்ஸ், அதுவும் சட்டவிரோதமான பார் லைசன்ஸ், இதெல்லாம் நிப்பாட்ட போறோம் அப்படின்ற விஷயம் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்காக வேண்டி சட்டவிரோதமாக அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகள், அவர்களுக்காக செலவழிக்கப்படக்கூடிய பாதுகாப்பு செலவுகள் என்னென்ன அப்படின்ற பல லிஸ்டுகள் என்ன செஞ்சிருந்தாங்க, வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த காலம் மக்களால போராட்டம் செய்யப்பட்டுச்சு. அந்த போராட்ட சந்தர்ப்பத்தில் வீடுகள் எரிக்கப்பட்டதுக்கு பின்னால இன்னார் இன்னார் இவ்வளவு இவ்வளவு காசு வாங்கி இருக்கிறாங்க, இன்னார் இன்னார் அவர்களுக்கு சேதம் இல்லாமலும் காசு வாங்கியிருந்தாங்கன்ற பல விடயங்கள். அது மட்டும் இல்லாம கோல் ஃபேஸ்ல நீங்க பாத்தீங்களா இருந்தா முன்னாள் அமைச்சர்மார்களுடைய, முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய, முன்னாள் ஆலோசகர்களுடைய வாகனங்கள் அப்படியே ஷோ பண்ணி காட்டப்பட்டிருந்துச்சு. இப்படியாப்பட்ட பல லிஸ்டுகள் வந்து கொண்டே இருந்துச்சு. நேற்று முந்தினால் முன்னாள் சபாநாயகர் மற்றும் பிரதி சபாநாயகர் அவர்களுடைய வாகனங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்ட பெட்ரோல் செலவுகள் என்னென்ன, அதே போன்று மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வெளிநாட்டுக்கு போறதுக்கு விமான பயணங்கள் எவ்வளவு போயிருக்கிறார், அவருடைய செலவுகள் என்ன, அதே மாதிரி கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்திய எல்லா செலவுகளையும் லிஸ்ட் போட்டு பட்டியலிட்டு காட்டியிருந்தாங்க. இப்ப நேற்று பார்லிமெண்டத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திர ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருந்தார். இவருடைய லிஸ்ட்ல அவர் சொன்ன விஷயம் என்னென்றால், இந்த பெட்ரோல் ஷெட்டுகள் இருக்குதானே, அந்த பெட்ரோல் ஷெட்டுகளோட ஹைடெக் கார்பன் பிரைவேட் லிமிடெடோட சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுடைய லிஸ்ட வெளியிட்டிருந்தார். அதுல அவர் வெளியிட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், சந்திரிகா குமாரதுங்க, பிரசன்ன ரணதுங்க, வேணன் குணரத்ன, குமார வெல்கம, ஹர்ஷன ராஜகருணா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பிஎஸ்ஓ அதாவது பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர் பிஎஸ்ஏன கமகே அவர்களுடைய மக்கள், காமினி சேனாரத்ன அவர்களுடைய சகோதரர்கள், கயந்த கருணாரத்ன அவர்களுடைய சகோதரர்கள், அகில விராஜ் காரியவசம், முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த பவித்ரா வன்னியாராச்சி, நிலானி தர்மதாச, ரஞ்சித் மத்தும பண்டார, இவர்கள் அனைவருமே பெட்ரோலியம் இருக்குதானே, அதாவது பெட்ரோல் இந்த ஷெட்யூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குதானே, இது எல்லாத்துக்குமே இந்த அரசியல்வாதிகள் சப்போர்ட்டாக இருந்தாங்க, சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் பார்லமென்றம் கூடும்போது ஒவ்வொரு ஒரு லிஸ்டா ஒவ்வொரு ஒரு பட்டியலா இவங்க எதுக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்க, எப்படி சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இவங்க சொன்னவங்க அனைவருக்கும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தாமதமாக இருக்கிறாங்க. அது ஏன் என்ற கேள்வி இருக்குது. ஏனென்றா எந்த நியூஸ் பார்க்கிற பல மக்கள் என்னிடம் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நீங்க தான் ஒவ்வொரு நாளும் சொல்றீங்க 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 சொல்றீங்க, ஆனா செயல்பாட்டுல காணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நான் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ண காரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஒரு நலவு நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கிறதுனால மக்களுக்காக வேண்டி நான் சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வகையில நீங்க பாத்தீங்களாக இருந்தா கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய அந்த வீடு தொடர்பாக விசாரித்திருந்தாங்க. அதுக்குரிய விளக்கம் இன்னும் வரல, அது ஒரு குறைபாடாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த டெசியாச்சிர மாணிக்கக்கல் பையில இருக்கக்கூடிய அந்த காசுகள் எங்கிறது வந்துச்சுன்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு ரெண்டு பேருக்கும். அதுல முடிவு என்னன்றது இன்னும் அது வெளிப்பட்டு வரல. வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு, ஆனா அதுல முடிவு என்னன்றது இன்னுமே வரலன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்துட்டு என்ன செய்திருந்தாங்க, ஒரு சட்டவிரோதமாக அரசாங்க சொத்துக்களை அரசாங்கத்துடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வீடுகள் கட்டியிருந்தாங்க. நானூறு மில்லியன் ரூபாய்க்கு மேலதிகமான காசுகளை பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே போன்று ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் இவர் வீட்டை விட்டு போகணும், அதுக்கு பிறகு நடக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்களும் சந்தோஷமாக நிம்மதியாக அந்த வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அரசாங்க நிதியத்தில், அதாவது அரச நிதியத்தில் மக்களுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு முன்னாள் அமைச்சர்மார்கள், முன்னாள் பிரதி அமைச்சர்மார்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரச நிதியத்திலிருந்து காசு எடுத்திருந்தாங்க, நிதி பெற்றிருந்தாங்க. இதெல்லாம் அதிகமான மக்களுடைய காசை கொள்ளையடிச்ச ஒரு பேருண்டு சொல்லப்பட்டிருந்துச்சு. அவர்களும் அவங்களோட பாட்டுல பேசாமலே இருக்காங்க. இவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. எனவே மக்கள் ஓட் போட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட்டுகளை தந்த காரணம் எதுக்குன்னு சொன்னா, லிஸ்ட் போட்டு போட்டு காட்டுறதுக்காக வேண்டி இல்ல, லிஸ்ட் போட்டவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து குற்றங்களுக்காக வேண்டி தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து அவர்கள் அரசாங்க சொத்துக்களையும் அரசாங்க அதிகாரிகளையும் அதே மாதிரி அரசாங்க அதிகாரத்தையும் துஷ்பிரயோகப்படுத்தி மக்களுடைய பணத்தின் மூலமாக அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் மீள பெற்று ஒரு நிலையான ஒரு உண்மையான நீதியை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் மக்கள் இவ்வளவு ஓட் போட்டாங்க. நானும் மக்களோட சேர்ந்து ஓட் போட்டு அதுக்காகத்தான். எனவே மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ற விஷயம், எல்லோருக்கும் ஆக்ஷன் எப்ப எடுப்பீங்க? அதோட சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கேட்கிறாருன்னு சொன்னால், ஏற்கனவே மேடைகளை நீங்க பேசியிருந்தீங்க தானே, பெட்ரோலுக்கு விலையை குறைச்சி மக்களுக்கு வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, அதை எப்ப செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கடந்த காலம் சொல்லியிருந்தாங்க, இன்னும் நூத்துக்கு பதிமூன்று வீதம் கரண்ட் பில்லை குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதை எப்ப குறைப்பீங்க அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறுறாங்க. சஜித் பிரேமதாச கேட்கிறது நியாயம், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த வீடமைப்புக்கு பொறுப்பா இருந்த சந்தர்ப்பத்தில் வீடு கொடுத்தது உண்மையிலேயே வீடு உள்ளவர்களுக்கா அல்லது வீடு இல்லாதவர்களுக்கா அப்படின்ற கேள்வி நான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள்ட்ட கேட்கணும். ஏன்னு சொன்னா இப்ப வீட்டு திட்டம் கொடுத்திருக்குது, ஆனா அந்த வீட்டு திட்டங்களுக்குள்ள நிறைய பேர் இல்ல. என்ன காரணம்னு கேட்டா சில காரணங்கள் இருக்குது. ஒன்று, வீட்டு திட்டம் கொடுத்திருக்குது, இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் இருக்குது. இல்ல உண்மையிலே வீடு இல்லாதவருக்கு வீடு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி வீடு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஏரியாக்குள்ள கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல குடிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளால அந்த வீடு திட்டம் சும்மாவே இருக்குது. வேணுமெண்டா என்னால காட்ட முடியும். அடுத்த வீடு திட்டம் என்ன என்னன்னு பாத்தீங்களா இருந்தா இன்னும் ஒரு சில வீடு திட்டத்துக்குள்ள கொஞ்சம் பேர் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் இல்லாம இருப்பாங்க. அது என்னன்னு சொன்னா உண்மையிலேயே வீடு இல்லாதவங்க அந்த வீட்டுல இருக்கிறாங்க, உண்மையிலேயே வீடு உள்ளவர்களுக்கு வீடு கொடுத்து அவங்க வீடுகள்ல வந்து இருக்கல, அவங்க ஊர்ல அவங்க அவங்களோட ஊர்ல அவங்க அந்த வீடுகள்ல இருக்கிறாங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் உறுதி காணி காணி அந்த காணியுடைய உறுதியை கொடுத்ததுக்கு பின்னால அதை யாருக்காவது விற்கிறதுக்காக அந்த நோக்கத்தோட அவங்க வீடு எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல பொறுப்பாக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அவர்களுக்கு கீழே வேலை செய்த அதிகாரிகள் உண்மையிலேயே வீடு இல்லாத கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் வீடு கொடுத்தாங்களான்னு கேட்டா இல்ல அப்படிதான் சொல்லணும். இதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது, தேவையா இருந்தா அதையும் நான் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கலாம், எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கலாம், இப்ப இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கலாம், எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய பார்லமெண்ட் உறுப்பினர்களாக இருக்கலாம், எல்லோரும் சொந்த தேவைகளுக்காக வேண்டி சுயநலமாகத்தான் பலர் நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஒன்று நடக்கும் போது ஒருத்தரை நீட்டி கை நீட்டி கதைக்கிறத மட்டும்தான் செய்யறாங்க. மக்களுக்குரிய தீர்வுகளை சரியான முறையில் எடுக்கிறாங்களான்னு கேட்டா அது நூத்துக்கு நூறு வீதம் எடுக்கப்படல, அதுல குறைகள் இருக்குன்றது உண்மையான விடயம். இதை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். இப்போ மக்கள் எதிர்பார்க்கிற ஆட்சி மக்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டா அது கேள்விக்குறியாக இருக்குது. புதிய தலைமுறை, புதிய இளைஞர்களுக்குரிய எதிர்காலம் நிறைவேற்றப்படுதான்னு கேட்டா அது மாற்றம் வருதான்னு கேட்டா அதுவும் எனக்கு கேள்விக்குறியா தான் இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நானும் தெரிஞ்சு கொள்றேன். உங்களுக்கு நீங்க என்னென்ன குறைகளை நீங்க அரசாங்கத்திட்ட காண்றீங்க, முன்னாள் அதிகாரிகளுக்கிட்ட நீங்க என்னென்ன குறைகளை காண்றீங்க அப்படின்றத நீங்க கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு ஓட் போட்டாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று செய்வாங்க அப்படின்னு சொல்லித்தான் புதிய புதிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது. அப்படி தேர்ந்தெடுத்ததுக்கு பின்னாலேயும் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அது வருத்தமாகத்தான் இருக்குது. அதுதான் உண்மையான விடயமாக இருக்குது. எனவே மக்களே, உள்ளூராட்சி தேர்தல்ல நீங்க நான் சொல்ற விஷயம் கேட்டுக்கொள்ளுங்க. உள்ளூராட்சி தேர்தல்ல நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா? இப்போ இவங்க இந்த அரசியல் பக்கத்துல இருந்து நமக்கு தேவையானது கிடைக்கல அப்படின்னு ஒரு காரணத்துக்காக வேண்டி இன்னொரு கட்சிக்கு நீங்க வாக்கு போட்டீங்களா இருந்தா அவர்களும் திருட செய்வார்கள். எனவே என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். இப்ப நீங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட்டை பார்லமெண்டத்துல கொடுத்துட்டீங்க, உள்ளூராட்சி தேர்தலையும் அங்கேயே தான் கொடுக்கணும். என்ன காரணம் தெரியுமா? அங்க கொடுத்தா தான் அவர்களுக்கு வர வேண்டிய விடயங்கள் சரியா வந்து சேரும், அவங்க செய்வாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன தெரியுமா நடக்கும்? இவர்கள் ஊருக்குள்ள வர வேண்டிய அபிவிருத்திக்காக வேண்டி ஒதுக்கப்படக்கூடிய பணமாக இருக்கலாம், ஒதுக்கப்பட வேண்டிய திட்டமாக இருக்கலாம். அந்த திட்டங்களை வேறொரு கட்சியில கையில கிடைக்கும் போது அவங்க வேற ஏதாவது தவறுகள் செய்துட்டாங்களா இருந்தா அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதை நாம பார்த்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை வரும். அதனால இப்ப கொடுத்தவங்களுக்கே முதலாவது கொடுங்க. கொடுத்துட்டு ஏதாவது விஷயங்கள் நடக்கல அப்படின்னு சொன்னா நமக்கு கருத்து சுதந்திர உரிமை, இதை சொல்லக்கூடிய உரிமைகள், பேசக்கூடிய உரிமைகள் எல்லாமே இருக்குது. நாம எல்லோரும் ரோட்டுக்கு இறங்குவோம். நானும் தயாராக இருக்கிறேன் போராட்டத்துக்கு. சரியா? இப்ப நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட, நீ இவ்வளவு கதைக்கிறியே, மக்கள் போராட்டத்துக்கு நீ கலந்து கொண்டியா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? அந்த டைம்ல நியூஸை நீங்க நல்லா உத்து பாத்தீங்களா இருந்தா அந்த கேட்ல இருபத்தொரு நாட்கள் நானும் இருந்தது உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இருந்திருக்கிறேன். விளங்கிட்டா? அப்படி சந்தேகமா இருந்தா அதுல ஃபுட்டேஜ் தேவையா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ செய்யும் போது நான் போராட்டத்துல இருந்தது, அந்த கேட்ல உட்கார்ந்து இருந்தது, இரவு டைம்ல இருந்தது, பகல் டைம்ல இருந்தது, எல்லா விஷயத்தையும் நான் அதுக்குள்ள உங்களுக்கு காட்டுறேன். சரி மக்களே, ஒன்று சரியில்லைன்னு சொல்லி இன்னொன்று தெரிவு செய்து, ஒன்று சரியில்லைன்னு சொல்லி இன்னொன்று தெரிவு செய்யறதை விட்டு நான் என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன். என்னன்னு சொன்னால் நமக்கு கிடைச்சிருக்கிறத சரி செய்ய நாம் முயற்சி செய்வோம். விளங்கிட்டா? சரி செய்ய முயற்சி செய்வோம். நாம மாத்தி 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 இருந்தோம்னு சொன்னா நாம ஒரு நாள் நம்ம தேவையை பூர்த்தி செய்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றதுதான். உதாரணமாக நான் சொல்லட்டா, ஒரு வாகனம் இருக்குது, ஒரு வாகனத்தை நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம், ஒரு சின்ன பிழை இருக்குது. அந்த பிழை இருக்குன்றதுக்காக வேண்டி அந்த வாகனத்தை விலக்கிட்டு வேறொரு வாகனத்தை எடுக்கிறோம். அது வரும்போது இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது, திருப்பி அந்த வாகனத்தை எடுத்துட்டு இன்னொரு வாகனத்தை எடுக்கிறோம். அதுக்கு பிறகு இன்னொரு பிரச்சனை வருது. இப்படியே வாகனத்தை மாத்தி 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 இருந்தோம்னு சொன்னா பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு நாங்க பயணம் போக மாட்டோம், வாகனங்களை மட்டும்தான் சரி செய்து கொண்டிருப்போம். எனவே ஒரு வாகனம் இருக்குது, இதுல பிரச்சனை இருக்குது, எனவே அதுக்கு தேவையான விஷயத்தை இன்னும் கொடுத்துட்டு அந்த வாகனத்தை பலப்படுத்திட்டு ஓடுறதுக்கு முயற்சி செய்வோம். அப்படி சரி வரலன்னு சொன்னா அடிச்சு நொறுக்குவோம் அந்த வாகனத்தை. விளங்கிட்டா நான் சொல்றது? விளங்கி தானே? இப்ப அரசாங்கம் வந்திருக்குது, அவங்ககிட்ட சின்ன சின்ன குறைகள் இருக்குது. புதியவர்கள், புதிய அரசியல் புதுசு, அவங்களுக்கு அரசியல் புதுசுனா அரசியல் பழசுதான், ஆட்சி புதுசு. விளங்கிட்டா? ஆட்சி புதுசு, சில சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அவங்க படிச்சு கொள்ளட்டும், காலம் கொடுப்போம். மூன்று மாதங்கள் தானே வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலத்தை கொடுப்போம், அவங்களுக்கு பலத்தையும் கொடுப்போம். பிரதேச சபைகள்ல, மாநகர சபைகள்ல, நகர சபைகள்ல உள்ள பலத்தையும் நான் கொடுப்போம். கொடுத்து பார்ப்போம் அவங்க சரியா செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னா கோட்டாபய ராஜபக்ஷ ஓடினத்தை விட பயங்கரமா நாம கொடுப்போம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தெளிவான தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி, உண்மையான வெளிச்சத்தை கொண்டு வரதுக்காக வேண்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க. மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.